தங்கவயலின் இன்றைய செய்தி. தங்கவயல் பிஜிஎம்எல் பகுதியில் மட்டும் ஏன் வளர்ச்சிப் பணிகள் நடைபெறுவதில்லை? அதாவது மாரிகுப்பம் CA block பகுதியில் உள்ள BGML-க்கு சொந்தமான காலி நிலத்தை கையகப்படுத்தி அதை ஏன் தினப்பயணிகளின் கஷ்டங்களை துடைத்திட வழிவகை செய்திடவில்லை? இந்த பிரச்சனையை தங்கவயல் சட்டமன்ற உறுப்பினரும் மற்றும் மண்ணின் மைந்தன் நசீர் அகமது அவர்களும் இதை கவனத்தில் கொண்டு மேற்கொள்ளும்படி கோரிக்கை வைத்தார் தலித் தலைவர் திரு அன்பரசன் அவர்கள்.
நான் உங்கள் அன்பரசன். I am a slow walker, but I never walk back. ஏன் இதை சொல்றேன்? I am slow walker, never walk back. எந்த கோரிக்கை இருந்தாலும் நான் மொல்லமா தான் அதை ஃபாலோ பண்ணுவேன், நிதானமா ஃபாலோ பண்ணுவேன். அதுக்கப்புறம் அது சக்சஸ் ஆகுதோ ஃபெயிலியர் ஆகுதோ அது வரைக்கும் அதை நான் ஃபாலோ பண்ணுவேன். ஏன் இதை சொல்றேன்னு சொன்னா, சில கோரிக்கைகள் வந்து பிஜிஎம்எல் பிரச்சனைகளை அந்த மைனிங் ஏரியால வந்து இந்த டெவலப்மெண்ட்னு பார்க்கும்போது நம்ம ஸ்டேட் கவர்மெண்ட் ஃபண்டெல்லாம் வந்து ராபர்ட் செட்டில்மெண்ட் லிமிட்ல தான் ஆயின்னு இருக்கிறது. மைனிங் லிமிட்ல என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஆர்டிஐ போட்டு கேட்டு நீங்களே எடுத்துங்க. கடந்த 10 வருஷமா ஏன்னா நான் டெவலப்மெண்ட் ஆகுது, central government fund, state government fund. ஏன்னா ஒரு ஒரு படித்தலைஞர்கள் நீங்க நகரசபைக்கு அப்ளை பண்ணி கேளுங்க, கண்டிப்பா கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் ஏன் இதை நான் பேச வரேன்னு சொன்னா, அந்த KDB land, அப்புறம் சயின்ஸ் பார்க், அப்புறம் போலீஸ் குவார்டர்ஸ், இது இந்த போலீஸ் ஸ்டேஷன் எல்லாம் வந்து சொர்ணபவன் எதிரில் வர்றதுனால ஏற்கனவே பிஎம்எல் ஃபேக்டரி வந்து அந்த பக்கம் தான் வர்றதா இருந்துச்சு, அள்ளிக்கடைக்கு அந்தாண்ட. அது ஏதோ ஆகி இந்த பக்கம் வந்தாச்சு. இப்ப அந்த பக்கம் அந்த காலத்துல இருந்து அந்த சிஏ பிளாக் அந்தாண்ட சுடுகாடு மாதிரி காலியா தான் இருக்குது. இப்ப நம்ம எம்எல்ஏவும் இந்த மண்ணின் மந்த நசீர் அகமது சார் எல்லாம் மனசு வச்சாங்களா, அந்த பக்கம் ஒரு 100 ஏக்கர் லேண்டோ இல்ல 500 ஏக்கர் லேண்டோ எடுத்துக்கின்னு அங்க வரப்ப குப்பமுக்கு ட்ரெயின் கனெக்ஷன் ஆகுது. அதனால அங்க இண்டஸ்ட்ரியல் போர்டு சிஏ பிளாக் மேல 1000 ஏக்கர் லேண்ட் வாங்கிக்கோ, நீ அங்க போடு இண்டஸ்ட்ரியல். அப்படியே இந்த பக்கம் அள்ளிக்காடெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆகுது. அப்படியே ராபேஷன் பட்டுக்கு வரலாம், பிஜிஎம்எல் ஹாஸ்பிட்டல் அந்த ரோடு எல்லாமே இம்ப்ரூவ்மெண்ட் ஆகும். அதனால வந்து நான் என்னன்றேன்னா, சிஏ பிளாக் அந்தாண்ட 1000 ஏக்கர் லேண்ட்ல ஏதாவது ஒரு இண்டஸ்ட்ரியல் அந்த பக்கம் போடணும், மாறி இருப்பான் அந்த டெட் எண்ட்ல. ஏன்னா அந்த பக்கம் ஏர்போர்ட் வர வருது குப்பம் சாந்திபுரத்துக்கிட்ட. ஒரு பக்கம் ரயில்வே ஸ்டேஷன், இன்னொரு பக்கம் சந்திரபாபு நாயுடு வந்து ஏர்போர்ட் பண்றாரு சாந்திபுரத்துக்கிட்ட. எல்லாமே லிங்க் ஆயிடுது. அதனால வந்து அங்கேயும் ஒரு இண்டஸ்ட்ரியல் ஏதாவது பண்ணுறது வந்து என்னுடைய வேண்டுகோள்.
இளைஞர்கள் வாழ்வில் முன்னேற்றத்தை மட்டும் கனவு கண்டு அதற்கான வாய்ப்பு அமையாமல் தினந்தோறும் இயங்குபவர்கள் பல பேர் உண்டு. அப்படிப்பட்ட இளைய சமுதாயத்தினர் ஏதேனும் நாம் சாதித்து வாழ்வில் அங்கீகாரம் பெற மாட்டோமா என்ற ஏக்கங்கள் போக்கும் வகையில் இனிதே துவங்கப்பட்டதுதான் ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ். புதியதொரு வியாபார யுக்தி பெற்று முழு நேர வெற்றி பெற்ற வியாபாரியாக வாழ்வில் வெற்றி நடை போட்டு உங்கள் வாழ்நாளில் நீங்கள் வெற்றியால் என்றும் ஜொலித்து அடுத்த தலைமுறைக்கு உதாரணமாகிட நல்லதோர் தொடக்கத்தை ஏற்படுத்தும் வகையில் கட்டப்பட்டுள்ளது ஸ்ரீ சாய் வணிக வளாகம். தங்கவயலின் ஆங்கிலேயர்கள் விட்டு சென்ற கட்டிடக்கலை மீண்டும் உங்கள் கண் முன் காண நீங்கள் அதற்கு செல்ல வேண்டிய ஒரே இடம் BML ஸ்ரீநகரில் மெயின் ரோட்டில் அமைந்துள்ள ஸ்ரீ சாய் காம்ப்ளெக்ஸ் மட்டுமே. ஒரு முறை நீங்கள் விஜயம் செய்தால் மட்டும் போதும், உங்கள் வாழ்வில் புதியதொரு தொடக்கம் உண்டாகும்.